வணக்கம் தோழிகளே. சுந்தரின்னு ஒருத்தவங்க பத்து வருஷமாச்சு அவங்களுக்கு திருமணமாகி, ஆனால் குழந்தை வரம் வந்து இன்னும் கிடைக்கல. மனசில் தினமும் கஷ்டத்தோடையும் ரொம்ப ரொம்ப சொல்ல முடியாத துயரத்தோடு வந்து இருந்துட்டு இருந்தாங்க. எல்லா மருத்துவமும் பார்த்தாச்சு, பரிகாரம் எல்லாமே செஞ்சாச்சு, ஆனால் ஒன்றுமே நடக்கலைங்க. ஒரு நாள் சுந்தரி வழக்கமாக போகிற அம்மன் கோவிலுக்கு, அவங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு வந்து போயிருந்தாங்க. அங்கே ஒரு பாட்டி, அதாவது அந்த பாட்டியும் வழக்கமாக அந்த கோவிலுக்கு வருவாங்க. அந்த பாட்டி வந்து சுந்தரியை வந்து அங்கே வர்றதையும் அவள் வேண்டுற விஷயத்தையும் அவள் அழுகிறதையும் நிறைய வாட்டி பார்த்துருக்காங்க. அன்றைய நாள் போகும்போது அந்த மூதாட்டி வந்து சுந்தரிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மகளே, நீ இருபத்தொரு நாள் இதே அம்மன் பெயரை சொல்லி பூஜை பண்ணு அப்படின்ற விஷயத்த அவங்க வந்து சொல்கிறாங்க சுந்தரிக்கிட்ட. நீ அப்படி பூஜை பண்ணும்பொழுது கையில் ஒரு பூ, உனக்கு உங்ககிட்ட எந்த பூ அன்றைய தினத்தில் கிடைக்குதோ அந்த பூவை மட்டும் கையில் வச்சு நம்பிக்கையோடு இந்த விஷயத்த சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சுந்தரி கிட்ட வந்து ஒரு ஒரே ஒரு வரியை மட்டும் சொல்ல சொல்லியிருக்காங்க இருபத்தி ஒரு நாளும். சுந்தரியும் அதே மாதிரி வந்து செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஆறு மணிக்கு வந்து எந்திரிச்சு அம்மனுக்கு ஒரு சின்ன தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருக்காங்க. நீ இந்த அம்மன் கோவிலுக்கு ரெகுலராக வர, அந்த அம்மனுடைய பேரையே சொல்லி நீ என்ன பண்ணி இந்த ஒரு வரியும் சேர்த்து மனதார சொல்லி இருபத்தோரு நாள் தினமும் காலையில் ஆறு மணிக்கு எழுந்து விளக்கேற்றிட்டு இதை வந்து சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓம் சக்தி பராசக்தின்ற வார்த்தையை நீ வந்து இருபத்தி ஒரு நாள் வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இருபத்தோரு நாள் முடிந்ததும் சுந்தரியோட மனசு ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான விஷயத்திற்கு, அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு வந்து போயிருக்கு. அது என்ன மிராக்கள், எப்படி நடந்ததுன்னே தெரியல. ஆனால் சுந்தரி அது இருபத்தி ஒரு நாளும் கண்டிப்பாக காலைல எழுந்து இந்த தீபம் போடுறதையும் தீபம் போட்டுட்டு இந்த வார்த்தையை சொல்கிறதையும் விடவே இல்லை. இருபத்தி ஒரு நாள் கண்டி கண்டினியூஸாக வந்து செஞ்சுருக்காங்க. ஏன்னு தெரியல, சுந்தரி ரெகுலராக அந்த கோவிலுக்கு போகிறவங்க தான். ஆனால் திடீர்னு அந்த பாட்டி அன்னைக்குன்னு வந்து சொல்கிறதுன்றது அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உணர்த்தியிருக்கு. அதனால சரி எவ்வளோ பண்ணிட்டு இதையும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருபத்தொரு நாள் வந்து அதை செஞ்சுருக்காங்க. அதே வாரத்தில் அவங்களுடைய பீரியடும் வந்து ஸ்கிப் ஆகிட்டு அவங்க வந்து டெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் ஒரு மிராக்கள் நடந்திருக்கு. அவங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்குங்க. அந்த நிமிஷம் சுந்தரியோட கண்ணிலேருந்து நீர் வந்தது. அப்போ சொன்னாங்க, அம்மா நீயே உனக்கு தெரிஞ்ச நேரத்தில் எனக்கு குழந்தைய தந்திருக்க. அப்போ வந்து நான் சரியான நேரத்திற்காக என்னுடைய இந்த பத்து வருடங்களை வந்து கடந்திருக்கேன். மேபி இந்த மாதிரி விஷயத்த வந்து இன்னும் எனக்கு யாரோ ஒருத்தவங்க உணர்த்துறதுக்காக என்னோடய பத்து வருஷங்கள் வந்து நீ என்னை அழவிட்டிருக்க அப்படின்றத என்னோடய சரியான நேரத்தில் அந்த பாட்டி வந்து சொல்லியிருக்காங்க. நான் வேண்டின இருபத்தொரு நாளில் எனக்கு குழந்தை பேரும் கிடச்சிருக்கு உங்களுடைய அருளால் அப்படின்றத அவங்க வந்து அந்த மனசில் நினச்சிட்டு அவங்க கண்ணிலேருந்து கண்ணீர் வருது. ஸோ இன்று அந்த குழந்தைக்கு, அந்த சுந்தரியோட குழந்தைக்கு குழந்தை நல்லபடியாக வந்து உண்டாகி நல்லபடியாக வந்து சுகப்பிரசவமாகி மூன்று வயசு கிட்ட ஆகுது அந்த குழந்தைக்கு. தினமும் அந்த குழந்தையோட அம்மனுக்கு போயிட்டு அவங்க வந்து குழந்தைக்காக நன்றி சொல்லிட்டு அம்மனிடம் வேண்டிட்டு தீபம் ஏற்றிட்டு வழிபடுறாங்க. ஸோ சுந்தரியோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நம்பிக்கையே கிடச்சிருக்கு, ஒரு மி பெரிய மிராக்களே வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மந்திர வரிங்களை, ஓம் சக்தி பராசக்தின்ற மந்திர வரிகளை இருபத்தி ஒரு நாள் சொல்லி பாருங்களேன். யார் யாரெல்லாம் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கீங்களோ மனசார வேண்டுங்க. ஒன்றுமே கிடையாது, ஒரு தீபம் அம்மனை நினச்சிக்குங்க. உங்களுடைய வீட்டு பக்கத்தில் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ, எந்த அம்மன் உங்களுடைய மனசில் இருக்கோ அந்த அம்மன் பேரை சொல்லி ஓம் சக்தி பராசக்தி என்ற வார்த்தையும் சேர்த்து நீங்கள் சொல்லுங்களேன். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் சுந்தரி வாழ்க்கையில் ஏற்பட்ட மாதிரி ஒரு மிகப்பெரிய மிராக்கள் நடக்கும். இருபத்தொரு நாள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எதுவாக வேணால் இருக்கட்டுங்க, ஆனால் அது முழுசாக நீங்கள் நம்பினா மட்டும்தான் அது உங்களுக்கு பலன் தரும். சுந்தரி நம்பினாங்க, அவங்களுக்கு அடுத்த வாரமே அவங்களுடைய பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சிச்சு. நீங்களும் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நீங்கள் கும்பிட்ற அம்மனோட அருளால், ஓம் சக்தி பராசக்தி அம்மன் அருளால் எல்லா தடையும் நீங்கட்டும். ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு நிச்சயமாக அது மிகப்பெரிய உதவியாக வந்து இருக்கட்டும். அவங்களுடைய வாழ்க்கையிலும் மிராக்கள் உங்கள் மூலியமாக வந்து ஏற்பட்ட மாதிரி இருக்கும். நன்றி.